ஒருத்தன் டாக்டர் போய் உட்காந்தோடனே டாக்டர்ன்டான். ஆ, எதுவும் பேசக்கூடாது, கையை தூக்குங்க, மோதிரம் புதுசா கீழே இறக்குங்க, காலை நீட்டுங்க, செருப்பு இடிக்குது உள்ளே மடக்குங்க. சாணியில் மிச்சிட்டு வந்தீங்களா? ஆ காட்டுங்க, பல்ல விளக்குங்க, வாயை மூடுங்க, மூக்கை காட்டுங்க, முடியை வெட்டுங்க. ஏன்னா அவன் மூக்கு முடிக்கும் டை அடிச்சிருக்கான், கொஞ்சம் வசதியான ஆள் போல். இருமுங்க, தும்முங்க, சட்டையை கலத்துங்க, உதறுங்க, மூச்சு விடுங்க, பேச்சு விடுங்க, மூச்சு ஒரே தான் விடுங்க. டாக்டர் 47 நிமிஷம் ஆச்சு. அப்புறமேல் டாக்டர் கேட்குறார் பக்கத்தில் போய், என்ன செய்யுது? அவன் சொன்னேன், என் மூணாவது பொண்ணுக்கு சடங்கு பத்திரிக்கை கொடுக்க வந்தேன் சார் அப்படின்னா. ஓ, முதலே சொல்ல வேண்டியானியா, நீ முதலே கேட்க வேண்டியானியா? மூக்க நட்டு நாக்கு நட்டுண்டு ஒரே தான் நீட்டிக்கிட்டே போயிட்டேன் முக்கால் மணி நேரம். பத்திரிக்கை நான் 10 வீட்டில் நீட்டிட்டு போடையா அப்படி தேவையா சார் இது?